இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர்
Sri Raghavendra polytechnic college, Rotary Nagar, Pallipalayam road, Kumarapalayam, Namakkal மாவட்டம்.
நாமக்கல்லில் நடைபெற்ற நாமக்கல் தாலுகா லாரி அசோசியேஷன் சார்பாக பல்வேறு சங்கங்களை ஒருங்கிணைத்து அச்சங்கங்கள் வைக்கப்பட்ட கோரிக்கைகள் மீது கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் தலைமையில் ஆலோசனைகள் நடைபெற்றது. பின்பு அரசிடம் வைக்கப்பட வேண்டிய பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்கள் அளிக்கப்பட்டது. நாமக்கல் மோகனூர் சாலையில் அமைந்துள்ள ரோட்டரி கிளப் ஹாலில் நடைபெற்ற ரோட்டரி கிளப் கூட்டத்தில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இலவச மிதிவண்டிகள் வழங்கும் விழாவில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு மிதிவண்டிகள் வழங்கினார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்ட அரங்கம் மற்றும் வகுப்பறை கட்டிடத்தை கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். தமிழ்நாட்டில் மீண்டும் கார் உற்பத்தியை தொடங்க தமிழக அரசிடம் அனுமதி கோரியுள்ளதாக ஃபோர்ட் நிறுவனம் அறிவிப்பு. அமெரிக்காவில் ஃபோர்ட் அதிகாரிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து பேசி இரண்டு நாட்கள் ஆன நிலையில் வெளியான அறிவிப்பு. கோவை அன்னபூர்ணா தொழிலதிபருக்கு அவமரியாதை ஏற்பட்டிருப்பதாக மக்களவை எதிர்க்கட்சி ராகுல் காந்தி அமெரிக்காவிலிருந்து வண்ணம் கண்டனம் தெரிவித்தார். தமிழக பாஜக சார்பில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அன்னபூர்ணா உரிமையாளர் விவாகரத்தில் அண்ணாமலை. அதானியின் முன்னூத்தி பத்து மில்லியன் டாலர் சுவிஸ் பணம் முடக்கம், பூகம்பத்தை கிளப்பும் ஹிண்டன்பர்க். தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் கிடையாது. ஹோட்டல் உரிமையாளர் ஜிஎஸ்டி பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி பேசிய பிரபல தொழிலதிபர் சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசிய வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ள பலரும் அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் தொழிலதிபர் ஸ்ரீனிவாசன் எழுந்து நின்று ஏன் மன்னிப்பு கேட்டுள்ளார், அந்த அளவுக்கு அவர் என்ன தவறு செய்தார், கேள்வி கேட்டால் நிலையை சொன்னால் குற்றமா என்ன என கூறி கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.